Really beautiful.
Shut up.
போட்டோவை கிழிச்சு போட்டு என் வாயை அடைக்கிறதுனால மட்டும் மோனிஷாவோட அழகு குறைஞ்சு போயிடாத.
இத பத்தி சொல்லதா இவ்ளோ தூரம் வந்தியா?
தேவையில்லாம என் மேல கோவப்படாத. நான் உன்னோட வெல்விஷர். உன் லட்சியமும் என் லட்சியமும் ஒண்ணுதான். அது நிறைவேறணும்னா நீயும் நானும் ஒண்ணு சேரணும்.
நீ என்ன செய்வ?
<laughs> என்ன வேணாலும் செய்வேன். நீ புள்ளி வச்சா நான் கோட்டை கிழிக்கிறேன்.
அந்த முரளி எனக்கு வேணும். மோனிஷா இருக்கிற வரைக்கும் அது நடக்காது.
<laughs> நல்லாவே தெரியும். ஒரே கல்லுல ரெண்டு மாங்க அடிச்சு காமிக்கிறேன் பாரு.
ரியலி? அது உன்னால முடியுமா?
100%. உனக்கு என்ன வேணும்னு நீ கேட்டுட்ட. அப்போ என் சங்கதி?
என்ன வேணும்?
<laughs>
முரளி எனக்கு கிடைச்சா உன் ஆசையை நிறைவேத்துறதுக்கு நான் ரெடி. பட் இன்னைக்கு வேண்டாம்.
What a disappointment. Okay, என்னோட முதல் கட்ட நடவடிக்கை உனக்கு நாளைக்கு தெரிய வரும்.